ஒரு மழைக்கால மாலை. சிறிய கிராமத்தின் பள்ளிக்கூடத்தில் ஏழு வயது சிறுவன் மணிகண்டன் படிக்க ஆர்வமில்லாமல் ஒவ்வொரு நாளும் வெறும் கவலைகளோடு வீடு திரும்புவான். ஆசிரியர்கள் சொல்லும் பாடங்களை புரிந்து கொள்ள முடியாமல் தோல்வி அடைந்து விடுவான். இதனால் அவன் மீது சக மாணவர்களும் பழி கூறுவார்கள். ஒரு நாள் அவனுடைய ஆசிரியர் சிவசங்கர் சிறுவனவன் பாடங்களை எதற்காக கற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறான் என்பதை கவனித்தார். அவர் மணிகண்டனை அருகே அழைத்து, இன்று முதல் உன்னை புதுவகையான முயற்சியில் ஈடுபடுத்தப் போகிறேன். நீ எதற்கும் முயற்சி செய்யாமல் இருப்பதை நான் விடமாட்டேன். நாளையிலிருந்து நான் உன்னை தனிப்பயிற்சி கொடுப்பேன் என்று உறுதியாக கூறினார். அடுத்த நாள் முதல் காலை நேரத்திலும் பள்ளி முடிந்த பிறகும் சிவசங்கர் சிறுவனை சற்றுநேரம் தனியாக படிக்கச் செய்து அவனுடைய திறன்களை மேம்படுத்த உதவினார். முதல் முறையாக ஆசிரியரின் அன்பும் உற்சாகமும் மணிகண்டனுக்கு புது உற்சாகத்தை கொடுத்தது. இனிமேல் நான் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும் என்றொரு உறுதியை அவனுள் அளித்தது. மாதங்கள் கழிந்தன. மணிகண்டன் பள்ளித் தேர்வில் முதல் மூன்று இடங்களில் ஒருவனாக வந்தான். இதையறிந்த ஆசிரியர் அவனை அனைத்து மாணவர்களின் முன் அழைத்து கொண்டு சென்று பாராட்டினார். முயற்சியை வெறுக்கக்கூடாது. தோல்வியை ஏற்காமல் அதைக் கடந்து முன்னேறுவதுதான் வெற்றி என்றார் ஆசிரியர். அதன் பின்னர் மாணவர்கள் அனைவரும் மணிகண்டனை பாராட்டினர். இந்த சிறுமுயற்சி அந்த சிறுவனின் வாழ்க்கையை மாற்றியது. அதன் பிறகு மணிகண்டன் எதிலும் முயற்சிக்க தயங்கவில்லை. முயற்சி ஒருநாளும் வீண்போகாது. அதை அடிக்கடி பாராட்டி ஊக்கப்படுத்துவதே மனிதனின் முன்னேற்றத்துக்கு வழிகாணும் என்பதே இந்தக் கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.